ஓம் சரவணபவ. ஆன்மீக சொந்தங்களுக்கு இனிய காலை வணக்கம். நம்ம தச அவதாரத்துல Vamana அவதாரத்தை பத்தி பார்த்துக்கிட்டு இருக்கோம். Vamana எப்படி பிறந்தாரு அப்படிங்கிற கதையை நேத்து நம்ம பார்த்துட்டோம். இப்போ வாமனன் எதற்காக பிறந்தார் அப்படின்னா, மகாபலி சக்கரவர்த்தியின் ஆணவத்தை குறைப்பதற்காக பிறந்தார். அப்போ மகாபலி சக்கரவர்த்தி எப்படி பிறந்தாரு அப்படிங்கிற கதையை நம்ம பார்க்கலாம். ஏற்கனவே நேத்து பார்த்தோம், பிரகலாதனுடைய பேரன் தான் மகாபலின்னு. ஆனா மகாபலிக்கு ஒரு கதை இருக்கு. அவர் எப்படி வந்தாரு அப்படிங்கிறதுக்கு ஒரு கதை இருக்கு. அந்த கதை என்னன்னா, முன்னொரு காலத்தில் ஒரு மிக பெரிய ஒரு பழமையான சிவன் கோயில். அந்த சிவன் கோயிலினுடைய கருவறையில ஒரு சிவலிங்கம் இருந்தது. அந்த லிங்கம் கொஞ்சம் இருட்டா இருக்கும் அந்த கருவறை. அப்போ அந்த வழியில போன ஒரு பக்தர் என்ன பண்றாரு, சிவன் கோயிலை பார்த்த உடனே அந்த சிவனுக்கு பூஜைகள்லாம் பண்ணிட்டு அதனுடைய அங்க இருக்க விளக்குக்கு எண்ணெய் ஊத்தி திரி போட்டு பூஜை பண்ணிட்டு அந்த விளக்கை ஏத்தி வச்சுட்டு போறாரு. திரும்ப மறுநாள் மாலை வந்து பாக்குறாரு, அந்த விளக்கு எரிஞ்சுக்கிட்டே இருந்தது. இவருக்கு மனசுக்கு ரொம்ப மகிழ்ச்சி. ஆஹா, நேத்து நம்ம ஏத்துன விளக்கு இப்ப வரைக்கும் எரிஞ்சுக்கிட்டே இருக்கே, அப்போ எவ்வளவு மகிமையான லிங்கம் இது அப்படின்ட்டு தினமும் அந்த வேலையை செஞ்சுக்கிட்டே இருந்தாரு. ஆனா இந்த விளக்கு தொடர்ந்து எரிகிறதுக்கான காரணம் என்ன அப்படின்னா, அந்த கருவறைக்குள்ள ஒரு எலி வாழ்ந்து கொண்டிருந்தது. அந்த எலி என்ன பண்ணது, அந்த விளக்க அணைய விடாம தூண்டி விட்டுக்கிட்டே இருந்தது. அதனாலதான் அந்த விளக்கு இருள் சூழாம ஒளிமயமாவே இருந்தது. இப்படியே நாட்கள் போயிட்டே இருந்தது. அந்த எலியினுடைய ஆயுட்காலம் முடியக்கூடிய தருவாய் வந்தது. அப்போ சிவபெருமான் அந்த எலிக்கு காட்சி கொடுக்கறாரு. காட்சி கொடுத்து என்ன சொன்னாருன்னா, எலியே, நீ என்னுடைய கருவறையை இருள் சூழாமல் வெளிச்சமாக வைத்திருந்தாய். அதனால நான் உனக்கு ஒரு வரம் தரேன். நீ ஒரு மிகப்பெரிய மன்னன் குடியில் பிறந்து மூன்று லோகத்தையும் ஆளக்கூடிய வல்லமை பெற்றவனாக நீ இருப்பாய் அப்படின்னு சிவபெருமான் அந்த எலிக்கு வரமா கொடுக்கிறாரு. அந்த எலியாகப்பட்டவர் தான் மகாபலியாக பிரகலாதனுக்கு பேரனாக பிறக்கிறார். பிரகலாதனுடைய மகன் விரோசனன், விரோசனனுடைய மகன் மகாபலி. மகாபலி சக்கரவர்த்தி தன் தகப்பனாரன் வழியாகவும் தன் தாத்தாவினுடைய வழியாகவும் ஆட்சி முறையை நல்லபடியா கத்துக்கிட்டு குடிமக்களுக்கு எந்த ஒரு குறையும் இல்லாம நல்லபடியா ஆட்சி செஞ்சுட்டு வந்தான்.
கீழ்லோகம், மேல்லோகம், எல்லா லோகத்தையும் 3 லோகங்களையும் ஆட்சி செஞ்சுட்டு வந்துகிட்டு இருந்த அந்த மகாபலிக்கு குருவாக இருந்தவர் சுக்கிராச்சாரியார். சுக்கிராச்சாரியார் நிறைய விஷயங்களை மகாபலிக்கு சொல்லி கொடுத்தாரு. அப்படிதான் யாகம் வளர்க்குற விஷயத்தையும் சொல்லி கொடுத்து நிறைய யாகங்கள் வளர்த்து அவருக்கு பறக்கக்கூடிய ஆற்றலையும் சிறப்புத்தன்மையையும் ஏற்படுத்தி கொடுத்தார் சுக்கிராச்சாரியார். அப்படி வல்லமை பெற்றவராக இருக்கக்கூடிய மகாபலி தான தர்மத்துல சிறந்து விளங்கினார். தானம் நிறைய பண்ணுவாரு, கொடுத்த வாக்க காப்பாத்துவாரு. மெயினா கொடுத்த வாக்க காப்பாத்துவாரு. என்னதான் இருந்தாலும் இரண்ய கசிபனுடைய பேரன் அல்லவா, அந்த ஆணவமும் அகங்காரமும் அவருக்கு இயற்கையாவே இருந்ததுதான். இப்படி இருக்கும் பொழுது ஒரு முறை இந்திரலோகம் சென்று பறந்து கொண்டு இந்திரலோகம் சென்று இந்திரலோகத்தை கைப்பற்றினார். இந்திரலோகத்தை கைப்பற்றின உடனேயே நம்ம சுக்கிராச்சாரியார் சொல்லிட்டாரு, யாருக்கிட்ட? தன்னுடைய பேரன்கிட்ட, உன்னுடைய கொள்ளு தாத்தாவை திருமால் தான் கொன்னாரு அப்படின்ற விஷயத்த சொன்ன உடனே கொஞ்சம் ஆணவம் இருந்தது, கொஞ்சம் அதிகப்படியான ஆணவம் அவருக்கு வந்துருச்சு. இதனால ரொம்ப ஆளுமை திறனும் அராஜகமும் சர்வாதிகாரமும் கொண்டு ஒரு ஆட்சி நடத்தினான். குடிமக்களுக்கு எந்த ஒரு சோதனையும் கொடுக்கல. ஆனா தேவர்களை கொஞ்சம் துன்பப்படுத்த ஆரம்பிச்சான். ஏன்னா என் தாத்தாவை நீங்க தானே கொன்னீங்க, எவ்வளவோ கொடுமைப்படுத்திருக்கீங்கல்ல அப்படின்னு தேவர்கள் மத்தியில ஒரு அட்டூழியம் பண்ண ஆரம்பிச்சான். இப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில ஒரு நாள் வேள்வி நடந்துட்டு இருக்கு. அந்த வேள்வி நடந்துகிட்டு இருக்கும்போது அந்த வேள்வியில் வரக்கூடிய எல்லாருக்கும் எல்லா பரிசு பொருள்களையும் கொடுத்துக்கிட்டே இருக்கான். கேட்கிற பரிசுகளை கொடுக்குறான். ஏன்னா எல்லா லோகத்துக்கும் சொந்தக்காரன் இல்ல, அதனால எல்லாத்தையும் கொடுத்துட்டே இருக்கும் பொழுது அந்த இடத்துக்கு தான் நம்ம Vamana வராரு. நம்ம Vamana வந்து என்ன விஷயம் அவர்கிட்ட கேட்டாரு, என்ன நடந்தது அப்படிங்கறத நாளை பார்க்கலாம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.